ஈரோடு மாவட்டம் டெக்ஸ்வேலியில் உணவு திருவிழா நடத்துகிறதா சொல்லியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லாவண்யா. நான் ஈரோட்டில் நல்ல கடைங்கிற இயற்கை அங்காடியை கடந்த 10 வருஷமாக நடத்திட்டு வரோங்க. வருகிற பிப்ரவரி 15, 16 சனி ஞாயிற்றுக்கிழமை சித்தோடு நெடுஞ்சாலையில் உள்ள டெக்ஸ்வேலி வளாகத்தில் தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு நடக்க உள்ளதுங்க. அங்கே தமிழ்நாடு முழுவதும் இருந்து இயற்கை உழவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கான மாநாடும் கருத்தரங்குகளும் 100க்கும் மேற்பட்ட ஆர்கானிக் ஸ்டால்ஸும் பாரம்பரிய பொருட்களினுடைய கண்காட்சியும் நடக்க உள்ளதுங்க. இந்த 2 நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வருகிற பொதுமக்களுக்கு 3 வேளையும் இயற்கை உணவுகளை சமைச்சு வழங்குறோங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் சூப்புங்க, நீராகாரம், புடவாட்டுக்கிழங்கு சூப்பு, ரத்தசாலி அரிசியில் சாம்பார் சாதங்க, கம்பு இனிப்பு கிச்சடி, ராகி இனிப்பு கிச்சடி, கருப்பு கவுனி பாயாசம், இந்த மாதிரியான பல உணவுகளை வந்து 3 வேளையும் வருகிற பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் பெருந்தளராக வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறோங்க.